Welcome to Bala Cars. இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்துட்டிங்கன்னா போர்டில் பிகோ அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கார் பார்த்தீங்கன்னா போர்டில் பிகோ. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். இதோட வேரியன்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா டைட்டானியம் அப்படிங்கிற வேரியன்ட் தான். ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் தான் வரும்னு இருக்காங்க. இது ஒரு டீசல் வண்டி தான். கிலோமீட்டர் பார்த்துட்டிங்கன்னா ஒரு லட்சத்தி முந்நூற்றம்பது கிலோமீட்டர் ரன்னிங் ஆகிருக்கு. நோ சர்வீஸ் ரெக்கார்டு தான் வந்துடும். இதுக்கு இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா இல்லை. இந்த காரோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட் குறைக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி பேசி இந்த காரை பயன்படுத்திக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏசி வந்துடும், power steering, power window, A B S வந்துடும், ஏர் பேக்கு, அழகுவேலு, ரிமோட் லாக் வந்துடும் இருக்காங்க. சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கவர் தான் போட்டிருக்கு. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்துட்டிங்கன்னா ஃபோர் டயருமே ஒரு எழுபத்தஞ்சி சதவீதம் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்காங்க. கார் பார்க்க வேண்டிய இடங்கள் பார்த்தீங்கன்னா தர்சன் கார்ஸ் ஈரோடு அப்படிங்கிற இடத்துல தான் அந்த கார் பார்க்க முடியும்.